ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
2008 நவம்பர் 26ல் மும்பையில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டினர் உட்பட 166 பேர் கொல்லப்பட்டனர். 300க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பயங்கரவாதி அஜ்மல் கசாப் மட்டும் உயிருடன் பிடிபட்டான். கோர்ட் உத்தரவுப்படி அவன் தூக்கில் போடப்பட்டான். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானைச் சேர்ந்த லஷ்கர் இ தொய்பா அமைப்பு காரணமாக இருந்தது. அமெரிக்காவில் வாழ்ந்து வந்த பாகிஸ்தான் வம்சாவளியைச் சேர்ந்த Tahawwur Rana Mumbai தாக்குதலில் மூளையாக செயல்பட்டது NIA விசாரணையில் தெரிந்தது. அமெரிக்க கோர்ட்டில் நிறுத்தப்பட்ட Tahawwur ராணாவை குற்றவாளி என 2013ல் நீதிபதி தீர்ப்பளித்தார். அமெரிக்க சிறையில் அடைக்கப்பட்ட ராணாவை இந்தியாவுக்கு கொண்டு வந்து விசாரிப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டது. அதன்படி அமெரிக்காவிலிருந்து நேற்று புறப்பட்ட விமானத்தில் ராணாவை இந்தியாவுக்கு அழைத்து வந்தனர். இன்று டெல்லிக்கு அவன் அழைத்து வரப்பட்டான். இதனால் டெல்லி முழுதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. Rana அடைக்கப்பட உள்ள திகார் சிறை வளாகத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பாகிஸ்தான் அரசு தங்களுக்கும் ராணாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என அவசர அவசரமாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் சப்காட் அலிகான் கூறியதாவது: அமெரிக்காவில் கைது செய்யப்பட்ட Tahawwur ராணாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர் கனடா நாட்டின் குடியுரிமை பெற்றவர். பாகிஸ்தானிலிருந்து வெளியேறி பல ஆண்டுகள் ஆகிறது. 20 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் பாகிஸ்தான் குடியுரிமை கோரி விண்ணப்பிக்கவில்லை. எங்கள் நாட்டின் குடியுரிமையே பெறாதவர் எப்படி பாகிஸ்தானுடன் தொடர்புடையவர் ஆவார்? இந்த விவகாரத்தில் பாகிஸ்தானுக்கு எந்த தொடர்பும் இல்லை என அவர் கூறினார். பொதுவாக வெளிநாட்டு குடியுரிமை பெறும் பாகிஸ்தானியர் இரட்டை குடியுரிமை வைத்திருக்க அந்நாடு அனுமதிக்கிறது. அப்படி இருக்கையில் Rana பாகிஸ்தான் குடியுரிமையை புதுப்பிக்கவில்லை என பாகிஸ்தான் அரசு தற்போது கூறியுள்ளது. ராணாவை இந்தியாவுக்கு அழைத்து வரும் அதே நாளில் பாகிஸ்தான் அரசு ராணாவுக்கும் தங்கள் நாட்டிற்கும் சம்பந்தம் இல்லை என அறிவித்துள்ளது. ராணாவை NIA விசாரிக்கும் போது உண்மைகள் தெரிய வரும் என டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன.